குரங்கு ப்ரோ, சீமான் அண்ணன் கூட ஒரு செல்ஃபி எடுங்க. அட, எடுத்துட்டா போச்சு. என்ன கதை சொல்லி கழுத்த அறுக்காம இருந்தா சரி.
கைஸ், நம்ம சின்னவர் சின்னண்ணிய தேடி இருப்பார் போல. ஏன்னா ஒரே ஒரு ரீபோஸ்ட் தான் ஒக்காளி சோசியல் மீடியாவே பிளாஸ்ட் பண்ணிட்டாரு.
மக்களே, டிசம்பர் வரப்போகுது. முடிஞ்சா ஒரு போட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. டேய் குரு, அதான் 4000 கோடியில வடிகால் கட்டியிருக்காங்களே. குரங்கு ப்ரோ, அந்த 4000 கோடி நாலு பேர் கரெக்டா இருக்கும் ப்ரோ. அப்புறம் இதுல எங்க போய் வடிகால் கட்டியிருக்க போறாங்க?
கைஸ், அங்க பாருங்க, நம்ம குட்டி கதை, சாரி, கட்டுக்கதை சொல்றவரு கடல்ல மாநாடு நடத்திக்கிட்டு இருக்காரு. அடுத்தது விண்வெளியில நடத்த போறான்னு கேள்விப்பட்டேன்.
வட்ட வட்ட பாறையிலே, பாறையிலே, வட்ட வட்ட பாறையிலே, வட்ட வட்ட பாறையிலே, வரகரிசி தீட்டையிலே, சொந்தமுள்ள அத்த மகளே டக்கு முக்கடுக்கு தாளம், நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா? டக்கு முக்கடுக்கு தாளம், டக்கு முக்கடுக்கு தாளம், தாளம், டக்கு முக்கடுக்கு தாளம், டக்கு முக்கு டக்கு முக்கடுக்கு தாளம், டக்கு முக்கு டக்கு முக்கு.
கைஸ், உண்மையா சொல்லணும்னா நானும் ஒரு காலத்துல அண்ணன் மேல பைத்தியமா இருந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு அண்ணனே ஒரு பைத்தியம்னு. கைஸ், நம்ம கிட்ட ஆமை குஞ்சு, அணில் குஞ்சு, புலிக்குட்டி எல்லாமே இருக்கு. வேணும்னா நம்ம சைமன் தம்பிகளை காண்டாக்ட் பண்ணுங்க.
ப்ரோ, 2026ல ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
ஜெயிச்சா மகிழ்ச்சி, தோத்த பயிற்சி.
கைஸ், நீங்க சொன்னது செஞ்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சும்மா கிருட்டு கிருட்டுன்னு நொறுக்கலாம். லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிட்டு போங்க.